அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த டென் டே சேலஞ்சுடைய பார்ட் டூ வந்து நம்ம சண்டே போட்டிருந்தோம். அதை போன வாரம் திங்கட்கிழமை போட்டிருந்தோம், கிருஷ்ண ஜெயந்தி அரசு விடுமுறை அன்னைக்கு. பட் ஆனால் அன்னைக்கு ஒரு இன்டர்நெட் இஷ்யூவால் எடுக்க முடியல. நிறைய பேர் வந்து சார் கொஞ்சம் சீக்கிரமா எடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது திரும்ப எடுத்தா அதே மாதிரி ஒரே நாளில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஸோ இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி நம்ம நேற்றுக்கே அதுக்கான அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு கரெக்டாக வகுப்பு தொடங்கும். ஓகேவா? ஸோ நாலு யூனிட்டை நம்ம ரிவிஷன் பண்ண போறோம். நீங்க எக்ஸாம் வர செப்டம்பர் ஃபோர்டீன் செப்டம்பர் பதினாலாம் தேதி எழுத போற இந்த குரூப் டூ எக்ஸாம் அப்படின்னு கிடையாது. நீங்க tnpsc அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் எது எழுதினாலும் டெக்னிக்கல் எக்ஸாமும் சரி, அதாவது ஏஇ எல்லாம் படிக்கிறீங்கல்ல, ஸோ இப்படி எந்த எக்ஸாம் எழுதினாலும் இந்த நாலு யூனிட்டுக்கான இந்த ரிவிஷன் கிளாஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் ஒரு காமனா தான் எடுக்கிறேன். சரிங்களா? அதாவது economics, geography, unit nine, history, இந்த நாலு யூனிட்டை நான் வந்து அதுல இருந்திருக்கிற கண்டென்ட்டை கொஞ்சம் எக்கனாமிக்ஸும் ஜாகிரபி மட்டும் பைலிங்குவலா எழுதியிருக்கேன். ஏன்னா ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி நான் வந்து நடத்திருக்கோம், நம்ம சேனல்லே எல்லாத்துக்கும் ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் ஹிஸ்ட்ரியை வந்து ரொம்ப ஷார்ட்டா அது தமிழ்ல மட்டும் தான் இருக்கும். ஏன்னா எக்கனாமிக்ஸ் ஜாகிரபி மட்டும் தான் நிறைய பேர் பைலிங்குவலா கேட்டீங்க. ஸோ அதை நான் பைலிங்குவலா தான் எழுதியிருக்கேன். So economics, geography, unit nine, history, இந்த நாலு யூனிட்டையும் ஒரே நாள்ல நம்ம நாளைக்கு ரிவிஷன் பண்ண போறோம். அதை நான் எடுத்து மேக் பண்ண நோட்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேஜ் வந்திருக்கு. சரிங்களா? அப்படின்னா நம்ம நாளைக்கு இந்த நாலு யூனிட்டை ஒரு எண்பது பேஜா ரிவிஷன் பண்ண போறோம். அதாவது நம்ம நான் கைப்பட அதை எழுதின பிடிஎஃப் தான் இது. ஸோ அதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். அதனால வந்து இந்த எண்பது பேஜ் இந்த நாலு யூனிட்டை நீங்க படிக்கும் போது எக்கனாமிக்ஸ்ல இப்ப எதை படிக்கணும், ஜாகிரபில எதை படிக்கணும் அப்படிங்கிற குழப்பம் இருக்கிறவங்க எக்கனாமிக்ஸ்ல இருந்து முக்கியமா எது எதுல கொஸ்டின் கேட்கறாங்க அப்படிங்கிறதுல அந்தந்த டாபிக்கை நான் பைலிங்குவலா எழுதியிருக்கேன். இது கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நீங்க வகுப்பு பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியும். இந்த நாலு யூனிட்டை நீங்க இதுக்கப்புறம் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரிங்களா, இந்த குரூப் டூக்குன்னு கிடையாது, இதுக்கப்புறம் வரக்கூடிய இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இந்த வீடியோ போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நம்மளுக்கு காம்பினேட்ல வந்து ஒரு இன்டர்வியூ போஸ்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க நோட்டிபிகேஷன். அதாவது சிவில் மெக்கானிக்கல் படிப்பாங்கல்ல, ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. சரிங்களா? அது கூட நான் பார்த்தேன், இன்னும் டீட்டெயிலா பார்க்கல. பட் ஆனால் இந்த சிவில் மெக்கானிக்கல் இது மாதிரி ஏஇ எக்ஸாம்ஸ் எழுதுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல இன்டர்வியூ போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இப்பதான் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜேடிஓ எக்ஸாம் நடக்கும் போது இது மாதிரி இன்னொரு பக்கம் ஏஇ, ஐ ஐடிஐ, டிப்ளமோ இந்த கிரேட்ல இருக்கிறவங்களும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இப்படி எந்த எக்ஸாம் எழுதினாலும் நீங்க T N P S C group one, group two, group four, அது மட்டும் இல்லாம டெக்னிக்கல் எக்ஸாம், எந்த எக்ஸாம் எழுதினாலும் இந்த ரிவிஷன் எப்பொழுதுமே உங்களுக்கு பயன்படும். இந்த டெஸ்ட்னு இல்லை, இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த எக்ஸாம் எழுதினாலும் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த நாலு யூனிட்டை உங்களால ரிவிஷன் பண்ணிட முடியும். ஓகேவா? ஏன் அப்படின்னா ஜிஎஸ்ல இந்த நாலு யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாலு யூனிட்டுக்கு தான் எல்லாத்தையும் படிக்கக்கூடாது, எதை மட்டும் படிக்கணுங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எக்கனாமிக்ஸ் அப்படின்னாலே அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப தேரியா நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வராது. அப்ப எதுல இருந்து அவங்க கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்து அதை ரொம்ப ஷார்ட்டா பாக்குற மாதிரி தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த நாலு யூனிட் நாளைக்கு ஒரு எண்பது பேஜா ரிவிஷன் பண்ண போறோம். ஸோ காலையில ஒன்பது மணிக்கு கரெக்டா வகுப்பு தொடங்கிரும். கண்டிப்பா நாளைக்கு வகுப்பு நடக்கும். என்ன நடந்தாலும் நாளைக்கு கண்டிப்பா வகுப்பு நடக்கும். முதல் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது அது வந்து நம்மளால எடுக்க முடியாம போனாலும் அதோட நம்ம அதை முடிக்கணும், இல்ல கிளாஸ் எடுக்க முடியல நம்ம பிரிச்சு பிரிச்சு எடுக்க பார்க்கலாமா அப்படின்னு அந்த எண்ணத்துக்கு கண்டிப்பா நாங்க போக மாட்டோம். அதுல நான் தெளிவா இருக்கேன். ஒரு ஒரு முயற்சி பண்றோம், அது முடியலன்னா திரும்பவும் அந்த முயற்சியை எப்படி சக்சஸ் பண்ணணும் தான் பார்க்கணுமே தவிர்த்து அதை அப்படியே விட்டுட்டு நம்ம வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல நம்ம போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் வெயிட் பண்ணோம். ஸோ நாளைக்கு ஆஹ் ஒரு தடவை தான் அது போகும், ரெண்டாவது தடவை கண்டிப்பா மிஸ் ஆகாது. ஸோ நாளைக்கு கண்டிப்பா ஒன்பது மணிக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆயிடும். நான் ஏன் சண்டே வைக்காம நாளைக்கு வைக்கிறேங்கிறதுக்கு ரீசன் இருக்கு. ஏன்னா இப்ப சண்டே கிளாஸ் வச்சா அன்னைக்கு ஒரு நாள் லீவ், அப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷாவே அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நாளைக்கு நான் எடுத்துட்டேன் அப்படின்னா சண்டே லீவ் இருக்கிறவங்க எல்லாருமே அன்னைக்கு ஒரு நாள்ல நீங்க பாட்டுக்கு வீடியோ உட்காந்து பார்த்து ஃபில் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதனாலதான் நாளைக்கு ஸ்டார்ட் பண்றோம். முடிஞ்ச அளவுக்கு லைவ்ல அட்டன் பண்ணி ஒரு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் திரும்ப சொல்றேன், இந்த நோட்ஸை எனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு நாள், ரெண்டு நாள் அல்லது ஒரு மூணு நாள். சரிங்களா? என்னோட ப்ராசஸ் நான் கண்டினியூவா எடுத்தது. சரிங்களா? ஒரு ஃபுல் டே ப்ராசஸ்ல பண்ணது எனக்கு ஒரு மூணு நாள் ஆனிச்சு. அதை நீங்க நாளைக்கு ஒரு நாள்ல கையில ஒரு நோட்டு பேப்பரை எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிக்கும் போதே உங்களால இதுக்கான நோட்ஸையும் நீங்களே எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ உங்க கையில தான் நாளைக்கு இந்த நாலு யூனிட்டை நீங்க எப்படி கம்ப்ளீட் பண்ண போறீங்கிறது இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க அதுக்கு ப்ரிப்பேர்டா ரெடி ஆயிட்டு வரீங்கன்னு இருக்கிறது இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஒரு நாள்ல நாலு யூனிட்டை ரிவிஷன் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்டோட வாங்க. நானும் அந்த கான்பிடென்டோட தான் இந்த கிளாஸ் எடுக்க வெயிட் பண்றேன். ஸோ அந்த ஒரு ட்ரைல தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இருந்தாலும் அதை விடுறதா கிடையாது. ரெண்டாவது அட்டம்ப்ட் நாளைக்கு கண்டிப்பா நடக்கும். என்ன நடந்தாலும் நாளைக்கு நமக்கு வகுப்பு இருக்கும். நாளைக்கு இதை நம்ம வெற்றிகரமா முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு காலையில எல்லாரும் ஒன்பது மணிக்கு வந்துருங்க. லைவ்ல மேக்சிமம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை தனியா பார்க்கறத விட நீங்க லைவ்ல ஒரு நோட்டு பேப்பரை கையில வச்சுக்கிட்டு அப்படியே கிளாஸை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அதுல இருந்து வேணுமோ அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாத்தையும் நோட்ஸ் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு அதுல புரியாதது ஏதாவது இருக்கும், இல்ல ஏதாவது டேர்ம்ஸா இருக்குன்னா அந்த டேர்ம்ஸை ரொம்ப ஷார்ட்டா எடுத்து நோட்ஸா மேக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதனால இது உங்களுக்கு எல்லா வகையிலும் பயன்படும். எந்த எக்ஸாம் நீங்க படிச்சாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். அதுவும் எக்கனாமிக் ஜாகிரபி நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுனால தான் அதை பைலிங்கலாவும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு நம்ம கரெக்டா காலைல ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்னும் நிறைய பேசலாம். நாளைக்கு ஒரு கிளாஸை முடிச்சிருவோம். நாளை அன்னைக்கு ஒன்னாம் தேதி சண்டே ஒன்னாம் தேதி, அதுல இருந்து பதினாலாம் தேதி எக்ஸாம் வரைக்கும் கண்டினியூவா அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல்ல ஏதாவது ஒரு ஒரு ரிவிஷன் வீடியோ இருந்துகிட்டு இருக்கும், கவலைப்படாதீங்க. ஸோ நாளைக்கு தான் தொடக்கம். நாளையிலேருந்து ஒரு பதினாலு நாள் எக்ஸாம் வரைக்கும் நம்ம கண்டினியூவா டச்ல இருக்கலாம், வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு மறந்துடாம வந்துருங்க. சந்திப்போம். கல்வியே துணை. நன்றி.